நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் Kadhai Chendu. பழமொழி கதைகள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இது ஒரு பழமொழி. வல்லவனுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன துரும்ப கூட அவனோட வல்லமை காரணமா சிறந்த ஆயுதமா பயன்படுத்த முடியும் அப்படின்றதுதான் இந்த பழமொழியோட நேர்பொருள். இந்த பொருளை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பழமொழி பயன்படுத்தப்படுது. இந்த பழமொழிக்கு பின்னால உள்ள கதைய பார்க்கலாம். ராமரும் சீதையும் காட்டுல தங்கியிருந்தாங்க. வனவாசம் முழுதையும் காட்டுலதான் அவங்க கழிக்கணும். அவங்களுக்கு வேண்டிய உணவை லக்ஷ்மணன் தான் காட்டுல சேகரிச்சு கொண்டு வருவாரு. ஒரு நாள் லக்ஷ்மணன் காட்டுக்கு காய்கறிகள்லாம் சேகரிக்கிறதுக்காக போயிருந்தாரு. அப்போ ஒரு மரத்தடியில சீதை ராமனோட மடியில தலை சாஞ்சி தன்னையே மெய் மறந்து படுத்திருந்தாங்க. அப்ப அங்க வந்த சைந்தன் சீதையோட அழக பார்த்து மயங்கி போனான். அவளை எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு ஆசை அவனுக்கு தோணுச்சு. அவன் உடனே காக்கையா மாறி ஒரு மரத்துல போய் உக்காந்தான். சீதைய எப்படியாவது தொட்டா மட்டும் போதும் அப்படின்னு துடிச்சான். சீதையோட மார்பு சேலை விலகும் போது சைந்தன் சட்டுன்னு இறங்கி மார்பு பக்கம் போய் கொத்திட்டான். லேசா சீதை பதறிட்டாங்க. ராமனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வில் மட்டும் பக்கத்துல இருந்தது, ஆனா அம்பு இல்ல. உடனே தரையில உள்ள புல்ல கிள்ளி வில்லுல மாட்டி எய்தாரு ராமன். சைந்தனோட ஒரு கண் தொலைக்கப்பட்டுச்சு. சைந்தன் உடனே மறைந்து போயிட்டாரு. சீதை ராமர் கிட்ட கேட்டாங்க, அம்பு இல்லாம எப்படி எய்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராமனோ, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொன்னாரு. சீதைக்கு மகிழ்ச்சி உண்டாயிடுச்சு. அதுவே அப்புறமா பழமொழியாவும் மாறிடுச்சு. இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க Kadhai Chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.